ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு ஹோட்டல்ல ரிவ்யூ பண்றதுக்கு தான் வந்திருக்கோம். அந்த ஹோட்டல் பேரு கார்ட்போர்ட் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல். இதுல நம்ம போய் இங்க இருக்கிற டிஷ்ஷஸ் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிவ்யூவை நம்ம கடைசியா கொடுக்க போறோம். வாங்க ஹோட்டலுக்குள்ள போகலாம்.
Welcome sir.
Welcome sir.
இந்தாங்க வெட் கிளாத், உங்களோட ஃபேஸை வைப் பண்ணிக்கோங்க.
Welcome.
Thank you.
அது டஸ்ட்பின் நாங்கள் போட்டுருங்க சார், இதில் வச்சிருங்க.
Dustbin எங்க இருக்கு?
ஓகே, இப்போ உங்களுக்கு என்ன சாப்பிட்றீங்க இப்போ?
என்னென்ன டிஷ்ஷஸ் உங்ககிட்ட இருக்கு?
Paneer rice, paneer butter masala, dosa, chapati, potato roll, chicken meat fry, fish fry, next கிரீ கீரையெல்லாம் போட்டு வீகன் ஃபுட்டு,
ஓகே, எல்லாமே செம டேஸ்டா இருக்கு போல இருக்கு.
சிக்கன்.
எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க, எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துறேன் நான் இன்னைக்கு.
இல்லை சார், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிடிச்சதை சொல்லுங்க. எங்களோட ஹோட்டல் ஸ்பெஷல் கொண்டாந்து தரட்டா
ஆ ஓகே கொடுங்க.
சார்? உங்களோட பிளேஸ்ல உட்காந்துக்கோங்க. நில்லுங்க நில்லுங்க, ஆர்டர் எழுதி தந்துடுறேன். ஆர்டர் எழுதி தந்துடுறேன்.
எப்படி உட்கார்றது?
ஆர்டர் எழுதி தந்துடுறேன். இந்தாங்க சார் உங்க டோக்கன். இதை அங்க கொண்டு போய் கொடுத்துருங்க. உங்களோட பில், நீங்க என்னென்ன வாங்குறீங்கிறது token.
Excuse me ma'am,
Yes sir.
ma'am என்ன சப்ளை பண்ணுங்க.
ம்
என்னோட டேபிள் கொண்டு வந்துடுறீங்களா?
ஆ
ஆ கொண்டாந்துருவோம் மேம்.
கொண்டாடுங்க.
நீங்க டிவி பாக்குறீங்களா?
ஓகே.
போட்டோ
உட்காந்துக்கோங்க உங்க டேபிள்ல. அங்க உட்காந்துக்கோங்க. இது டேபிள், அது உங்களோட சிட்டிங் ஏரியா. நாங்க எப்பயுமே சைனீஸ் ட்ரெடிஷன்ல தான் டேபிள் எல்லாம் தருவோம். நீங்க இப்படிதான் உட்காரணும், அப்படிதான் உட்காந்து சாப்பிடணும். ஓகே, தள்ளிக்கோ. ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்றீங்களா சார்?
ஓகே,
ஐஸ்கிரீம்ஸ் இல்ல கேக், ஜூஸ் எது சார்?
எனக்கு ஐஸ்கிரீம் கேக் பிடிக்காது. ஸ்வீட்ஸ் ஏதாவது?
இல்ல ஐஸ்கிரீம் கேக் ஏதாவது ஒன்று. ஸ்வீட்ஸா? ஸ்வீட்ஸ் குக்கீஸ் இருக்கு, சிப்ஸ் கொண்டாட்டா? Potato chips,
sir உங்களுக்கு juice juice
ஆ okay, juice கொடுங்க.
Potato chips.
Okay கொடுங்க.
உங்களுக்கு என்ன ஜூஸ் வேணும்?
ஏதோ ஒரு
சாக்லேட் ஜூஸ் போட்டுடலாமா?
ஆ ஓகே.
யாழினி, நீ பன்னீர் பட்டர் மசாலா செய்யுங்க. யாழினி செஃப் அப்படியே பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சிருங்க.
சாக் சாக்லேட் ஜூஸ் செஞ்சுடு, ஸ்ட்ராவோட வச்சிடு. அது கூட எசன்ஸ் போட்டுரு. பன்னீர் பட்டர் மசாலா என்ன கேட்டாங்க? தப் சப்பாத்தி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன?
நாங்க ஹோட்டலை சுத்தி பார்க்கலாங்களா?
ஆ சுத்தி பாருங்க சார்.
சுத்தி பாருங்க சார்.
டேபிள் அரேஞ்ச்மெண்ட் தான் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ம், நைஸ். ஓ, லேப்டாப். இதான் லேப்டாப்பா? வாவ், அழகான பொம்மைகள் வச்சிருக்காங்க. ம் ஓகே
சார், நான் உங்களுக்கு எங்களோட ஃபேமஸான பிரியாணி சிப்ஸ் கொண்டாட்டேன்.
ஓகே.
இதுல ஒரு பக்கெட் அளவுக்கு பிரியாணி மாதிரி, பிரியாணிங்கிற மாதிரி ஒரு பக்கெட் அளவுக்கு சிப்ஸ் வரும்.
ஓகே.
ஒரு குட்டி பக்கெட்டா தான் வரும். யாழினி செஃப் அப்படியே அந்த சர்விங் பிளேட் மட்டும் கொஞ்சம் எடுக்கிறீங்களா?
எங்க?
இல்ல இல்ல, நானே எடுத்துக்கிட்டேன்.
இது என்ன மேம்?
எதுங்க சார்?
இது
அது ஃப்ரிட்ஜ்.
ஃப்ரிட்ஜா? ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணியே வச்சிருக்கிறீங்க?
ஆமா, அது வந்துட்டு நெக் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். அச்சோ, ஜூஸ் செஞ்சிருச்சு. நான் வேற ஒன்று எடுத்து தரேன். நீங்க போய் உங்க பிளேஸ்ல உட்காருங்க சார், நான் போய் வேற ஒன்று எடுத்துறேன். இது உங்களோட ட்ரெஸ்ஸஸ்ல சிந்தாம இருக்கிற ஷர்ட்ல போட்டுக்கோங்க. உங்களுக்கு நாங்க பன்னீர் சிக்கன் செஞ்சிருக்கோம். இது எங்களோட கடையோட ஃபேமஸான ஒன்று.
உங்க ஃப்ரிட்ஜெல்லாம் ரொம்ப கிளீனா வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க சார், நாங்கள் எப்பயுமே அப்படிதான் க்ளீனாக ரொம்ப க்ளீனாக வச்சுருப்போம். ஏன்னா எங்களோட ஹோட்டல் எதுக்கு பேர் போனதுன்னா ஹைஜீன் அண்ட் ஃபுட் குவாலிட்டிக்காக தான்.
இதுல ஏதாவது சின்ன மிஸ்டேக் இருந்தனாலும் நான் மார்க்கை குறைச்சு போட்டுருவேன், தெரியும் தானே? நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
ஓகேங்க சார், உங்களோட பன்னீர் சிக்கன் நான் உங்களோட டேபிளில் வச்சிடுறேன்.
Yazhini ma'am.
Paneer chicken
ஆ இரு பார்த்து அந்த பிடிக்கிறது
ma'am,
எங்க அந்த இது ஸ்பூன் ஸ்பூன் என்ன spoon
fork and one knife.
என்ன என்ன
Fork,
four
knife, கத்தி கத்தி.
வெயிட்.
ஓ நோ, இதை டஸ்ட்பின்ல அப்படியே போட்டுருங்க மேம்.
இது உங்க ஹோட்டல் யூனிஃபார்மா?
இல்லை இல்லை, நாங்கள் சிஸ்டர்ஸ், அதனால இப்படி ட்ரெஸ் போட்டிருக்கோம்.
ஏன் உங்க ஹோட்டல்ல யூனிஃபார்ம் கொடுக்கல?
இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் தான் இதை நடத்துறதுனால யூனிஃபார்ம் தேவையில்லைன்னு விட்டுட்டோம்.
ஓ, நீங்க ஓனரா?
ஆ,
நாங்க ரெண்டு பேருமே ஓனர் தான்.
இங்க கொஞ்சம் ஏசி ரொம்ப ஃபாஸ்டா வச்சுட்டோம் இன்னைக்கு நீங்க வரனால. உங்களுக்கு கூலிங்கா இருந்தா சொல்லுங்க சார், நிறுத்திடுறோம். இல்லைங்க, இதெல்லாம் பன்னீரெல்லாம் ஒரு போ ஒரு பவுல்ல போடணும். பன்னீர் எல்லாம் எடுத்தாங்க.
பவுலா பத்துமா? ஐயோ
சார் நெக்ஸ்ட் நாங்க உங்களுக்கு நூடுல்ஸ் கொண்டாடலாமா?
ஆ ஓகே.
நைஃப் எடுத்துட்டீங்களா யாழினி மேம்?
நைஃபா? இது என்ன வச்சுக்கோ?
நூடுல்ஸ் வேணுமா அந்த சாருக்கு நெக்ஸ்ட்? வேற என்ன வேற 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 என்ன வேணும்? வேற
நூடுல்ஸ் செய்ய சொன்னாங்க செஃப். இதை அப்படியே வாஷ் பண்ணிடலாம் அப்புறமா. இது நைஃப் எடுத்துட்டீங்களா? நைஃப் எடுக்க சொன்னனே.
இன்னும் இல்லையே.
ஆ, அதே தாங்க. ஒரு கிளாஸ்ல வாட்டர்.
ஐஸ் ஐஸ் சார், உங்களுக்கான ஐஸ்.
இல்லைங்க, கொஞ்சோண்டு மில்க் ஷேக்ல ஐஸ் பாக்ஸ் மட்டும் போட்டுடலாம்.
சார், உங்களுக்கு பர்கர் வேணுமா?
ஓகே, கொடுங்க.
இதுக்கு பேர் மினி பர்கர். இது நாங்களே எங்க ஹோட்டல்ல மினியேச்சரா மாடல் பண்ணி செஞ்சது.
சூப்பர்.
எங்க பண்ணு?
Burger burger.
பண்ணு பண்ணு. என்ன எங்க பண்ணு பண்ணு எங்க பண்ணு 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 பண்ணு.
சார், சாண்ட்விச் கொண்டாட்டுமா?
ஓகே.
ஏய், ரெண்டு பண்ணு எடுத்துக்கோ.
நீங்க மீட் சாண்ட்விச் சாப்பிடுவீங்களா இல்ல எக் சாண்ட்விச்சா?
உங்களுக்கு லாலிபாப் வேணுமா?
Meat sandwich.
Lollipop வேணுமா உங்களுக்கு?
ஆ ஓகே. எவ்வளோ ஐட்டம்?
எத்தனை எத்தனை லாலிபாப் வேணும்?
ஒன்று போதும்.
ஒன்று போதுமா? என்ன கலர்ல வேணும்? ஃப்ளேவர்?
ஏதோ என்ன கலர் வச்சிருக்கீங்க?
Blue, green, red, yellow.
Red ரெண்டு இருக்கு, ரெண்டு கிரீன் இருக்கு, ஒரு ப்ளூ இருக்கு, ஒரு எல்லோ இருக்கு.
உங்களுக்கு கலர் என்னமோ அதில் கொடுங்க.
எனக்கு ரெட்டு ரெட்டு கிரீனு கிரீனு கிரீனு.
ஒரு பிளேட் எடுங்க மேம். லாலிபப்பு இதுலயே வேணும்.
கையில கொண்டு வந்து ஃபுட்டை சப்ளை பண்ணுவீங்களா? பிளேட் வச்சு கொண்டு வராம? இதுக்காக உங்களுக்கு நான் மார்க்கை குறைக்க போறேன்.
மன்னிச்சிருங்க சார், மன்னிச்சிருங்க சார். ஓகே, நெக்ஸ்ட் நூடுல்ஸ் கேட்டிங்களா?
ஆமா.
அதுல பன்னீர் பன்னீர் எல்லாம் போட்டுமா?
ஓகே, நூடுல்ஸும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுல்ல இதுக்கு பேர் தான் பக்கெட் நூடுல்ஸ். கொஞ்சம் கேபேஜ், எக், ஃபிஷ். ஓகே சார், நீங்கள் சாப்பிடலாம் இப்போ.
ஓகே.
வேற என்ன உங்களுக்கு வேற என்ன உங்களுக்கு வேணும்?
ஓ, இதே என்னால சாப்பிட முடியாது. சூப்பரா இருக்கு இது. வாவ், சூப்பரா இருக்கு. இது என்ன மேடம்?
அது டொமேட்டோஸ்.
டொமேட்டோஸா?
ஆ,
ஆ, சூப்பர். சிகப்பா இருக்குது. சிகப்பா இருக்கிறதுனால அது டொமேட்டோ. வாவ், நான் வெறுமையிலேயே சாப்பிடுறேன். இது என்ன மேடம்?
அதான் சாண்ட்விச் சார்.
சாண்ட்விச்சா?
ஆ, கொஞ்சம் எல்லாத்தையும் வச்சு சாப்பிடுங்க.
ஓ, எல்லாம் வச்சு சாப்பிடணுமா? ஓ வாவ், சாண்ட்விச் சூப்பரா இருக்கு.
எவ்வளோ ஸ்டார் சார்?
இது என்ன மேடம்?
அது சில்லி.
ரெட்டு ரெட்டு மிளகா, பச்சை மிளகா.
ஆ
இது கடிச்சுக்கிறதா?
ஆ
ஆ, நல்லா இருக்கு. இது என்ன மேடம்?
பன்னீர்.
பன்னீரா?
ஆ,
சூப்பர். இது என்ன மேடம்?
அதான் நைஃப், கத்தி.
இது எதுக்கு மேடம்?
அது நீங்க சிக்கன் கட் பண்ணி சாப்பிடறதுக்குள்ள நீங்களே கையில எடுத்து சாப்பிட்டீங்க.
ஓ, இது என்ன மேடம்?
சிப்ஸ்.
சிப்ஸா? வா, சூப்பரா இருக்கு.
இது என்ன மேடம்?
இதுதான் மிக்ஸ்டு நூடுல்ஸ்.
மிக்சடு நூடுல்ஸ் சூப்பரா இருக்கு. இது என்ன madam?
Burg milk shake.
Milk shake.
Milk shake சூப்பரா இருக்கு. இது என்ன மேடம்?
அதான் பர்கர், மினி பர்கர்.
ஓ, மினியேச்சர் பர்கர். வாவ், நான் இது வரைக்கும் இப்படி ஒரு பர்கரை பார்த்ததே இல்லை. மினியேச்சர் பர்கர் ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பர். இது என்ன மேடம்? இந்த பிளேட்டா? ஓ, லாலிபாப். ம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்வீட்டா லாலிபாப். சூப்பர், நல்லா இருக்கு. ஓ, ஹேண்ட் கர்ச்சீப் கொண்டு வந்து வச்சிட்டீங்க துடைக்கிறதுக்கு கர்ச்சீப். ம்
நீங்க அப்படியே உங்க ஹேண்ட்ஸை வாஷ் பண்ணிக்கிட்டு டிஷ்யூ எடுத்துக்கலாம் சார்.
சூப்பர்.
அப்புறமா உங்களுக்கு டூத் பிக் எல்லாம் இருக்கும்ல.
ஆ, தண்ணி திருவி விடுங்க. ஆ, ஓகே, கை கழுவியாச்சு.
எனக்கு டிஷ்யூ பேப்பர்,
ம் tissue paper super.
Tooth pick sir.
Toothpick கொடுங்க. டூத் பிக் ஓகே. ஆ, நான் பல்லு குத்திக்கிட்டேன்.
சார் உங்களோட
சார் இப்ப பில் வந்துட்டு எவ்வளோ ஆச்சுன்னா தௌசண்ட் ருபீஸ்.
ஆ, தௌசண்ட் ரொம்ப சீப்பா இருக்கே.
ஆ, எங்களோட என் நோக்கமே என்னன்னா சீப்பாகவும் இருக்கணும், குவாலிட்டியாகவும் இருக்கணும், அதே சமயத்துல ஹைஜீனிக்காகவும் இருக்கணும்.
ஆ ஆ ஓகே.
எவ்வளோ?
உங்க பேர் என்ன?
என் பேர் கிருஷ்ணி.
உங்க பேர் என்ன?
யாழினி.
நீங்க ரெண்டு பேரும் ஓனர்ஸா?
ம்
ஆமா.
Okay, all the best.
Thank you sir.
Successful ஆகிறதுக்கு all the best.
Thank you
thank you sir.
உங்களுக்கு ஆல் the best. Left கை தான் கொடுப்பீங்களா ஆல் the best? Okay. ஆ, உங்களுக்கு நான் ஃபோர் ஸ்டார் கொடுக்குறேன்.
எவ்வளோ?
நீங்க கையில சப்ளை பண்ணதுனால உங்களுக்கு ஒரு ஸ்டார் நான் குறைச்சிருக்கிறேன்.
sir. Bill amount pay பண்ணிட்டு போயிட்டீங்க.
எவ்வளோக்கா?
தௌசண்ட்.
தௌசண்டா? தௌசண்ட்னா எவ்வளோ?
இதாங்க மேடம்.
இந்தாங்க
இந்தாங்க சார் பில்.
இந்தாங்க இந்தாங்க
பில் உங்களோட டோக்கன்.
இந்தாங்க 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 இந்தாங்க.
இந்த டோக்கன் நீங்க ஒரு டூ டேஸ்க்குள்ள திரும்பவும் நாளைக்கு கொண்டு வந்து காமிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு எக் ரைஸ் ஃப்ரீயா கிடைக்கும்.
Okay madam.
Okay, thank you sir.
Thank you sir.